வந்து 250 ரூபாயாம்மா வேலைக்கு வந்திருக்கேன். தட்டை இருக்கலாம் சரிங்களா? எப்படி அறுக்குன்னு வயக்காட்டுக்காரங்க கூட இல்லை. ஒரு நாளைக்கு வந்து எனக்கு 250 ரூபாய் எனக்கு சம்பளம். இங்கே பாருங்க, தட்டை அறுத்துட்டேன், கோழி கழுத்து இருக்கிற மாதிரி. மின்னாமல்லியில் ஒரு பையன் இருக்கிற, அவன் பேர் கௌதம். நீ அப்படியே எடுத்துகிட்டு வர. அது பாண்டிச்சேரியில் தான் இங்கே ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ
உங்கள் இதுதான் கவுண்டர் பையன்தான்.
ஆ ஆ
இன்னும் கல்யாணம் ஆகல, பொண்ணு தேடிட்டு தான் இருக்காங்க. நான் கூட அவன்கிட்ட சொன்னேன், கணக்கு மட்டி போடா அப்படின்னு.
ஆ
பையன் போக மாட்டேங்குது. பிள்ளைய கல்யாணம் லவ் பண்ணானாமா, அந்த பிள்ளை பணக்கார பையனா கல்யாணம் பண்ணிட்டு வெளியே செட்டில் ஆயிடுச்சாமா.
ஆ ஆ
அந்த பிள்ளைய நினச்சிட்டே என்ன இருக்குதாமா.
ம் ஆ
மின்னாமல்லியில் அந்த பையன் ஒரு நாளைக்கு 250 ரூபா சம்பாரிச்சு சாப்பிட்றேன். சொன்னால் கேட்குறீங்களா? நான் வேலைக்கு போய் தான் சாப்பிட்றேன்னா யாராவது நம்புறீங்களா? அதான் சொல்லு பாருங்க, கைக்காட்டில் எப்படி தட்டை இருக்கிறேன்னு. வீட்லேயே இருக்கிற வீட்லேயே இருக்குன்னு சொல்கிறீங்க, உடம்பு இழைச்சிக்குன்னு சொல்கிறீங்க. நான் வேலைக்கு போய் உடம்பு இழைக்கும், எனக்கு காய்ச்சல் வந்து உடம்பு இழைச்சிருச்சு ஒரு வாரமாக. மக்களே
கையை கருத்துக்கா சிரிச்சுக்காத தீபா.
ஆ ஆ
தட்டு பொடித்தட்டு எல்லாம் சாஞ்சு கிடக்குது.
எங்கள் தோட்டத்துக்கு பாருங்க, திட்டுறாங்க வயக்காட்டுக்காரங்க. வேலைக்கு வந்தால் கையை எடுத்துக்காம. ஆமாம் ஆமாம்,
கையை அறுத்து ரத்தம் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. ஏன் சரி,
வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு சோறு திங்கிறதுக்கு இந்த வீடியோ தான் எனக்கு சாட்சி. யாராவது என்னை ஏதாவது குறை சொன்னீங்க,
யார் குறை சொல்கிறது?
யார் குறை சொன்னாங்க பாருங்க, வயக்காட்டுக்காரங்க இப்போ சொல்கிறாங்க பாருங்க. அக்கா எனக்கு 250 ரூபா கொடுத்துருவீங்களக்கா?
வாங்கிக்கோ.
பாரு.
தட்டை பூரா அறுத்துற 250 ரூபா வாங்கிக்கலாம்.
ஆ தட்டு பூரா அறுத்தா நான் 250 ரூபாயா?
அப்புறம் காலையிலேருந்து 7 மணிக்கு வந்து காட்டுக்குள்ளே குமிஞ்சா 1 மணி வரையில் அறுத்தாத்தான் 250 ரூபா.
ஆ பத்தாள் வேலை செய்கிற வேலையே நான் ஒருத்தி செஞ்சாலே 250 ரூபா தான்.
பத்தாளா?
ஆமாம். ஓ இதுவா?
மக்களே எல்லாரும் பார்த்துக்குங்க, நான் தட்டு அறுத்து தான் நான் சோறு திங்கிறேன். யாரும் என்னை எதுவும் சொல்லிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் நான் தான் அறுத்தேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இருங்க, வெயிட் பண்ணுங்க.
சரவண அட்டை கம்பெனியில் போய் வண்டி ஓட்டி கொண்டாந்து சோறு ஓடுது.
ஆமாம் அர்னி, நான் எப்படி அறுக்கிறேன்னு வந்து
நீ நான் தட்டை எடுத்து சோறு திங்கிறேன்றியா?
அர்னி பா கண்ணு பாப்பா, நான் எப்படி அறுக்குன்னு வந்து
ஏ தட்டு சுட்டு போய் நான் தெரிச்சங்கடா.
அட்டையெல்லாம் படுத்திருக்குது பாருங்க. யாராவது நம்புறீங்களா? நான் உழைச்சி தான் சோறு திங்கிறேன்னா நம்புறீங்களா? காலை பாருங்க, காலெல்லாம் குத்திருச்சு, காலெல்லாம் குத்திருச்சு. பா அங்கே போ, அங்கே போய் ஓடு. அம்மா வேலை முடிகிற வரைக்கும் சாயங்காலம் 2:30 தான் வேலை முடியுமாமா, வயக்காட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க. போ, அது வரைக்கும் அங்கேயே விளையாடு, சும்மா தொட்டை கட்டி போடுற விளையாடு, சரியா? இந்த ஒரு வாரமாக வீடியோ ஒன்றும் வரல மக்களே. ஏன் வரல அப்படின்னா சளி பிடிச்சிக்கிச்சு, காய்ச்சல், அதனால் வீடியோ போடல. இந்த ஒரு வாரமாக தட்டை எடுத்துகிட்டு தான் உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து 250 ரூபா சம்பளம். என்ன பண்ணுறது விதி. ஆமாம் பாருங்க, எல்லாத்தையுமே நான் தான் அறுத்தேன். இருங்க வர்றேன். நான் வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, ஆ மேலெழுங்காம உடம்ப வளர்த்தி சோறு திங்கிறேன்னு சொல்றீங்களே பாருங்க. அம்மா வந்து அதெல்லாம் கலைக்க கூடாதம்மா.
ஏ அங்கே போ.
பிடுங்கி போட்டாங்களாட்டு இருக்குது.
ம். அம்மா அக்கா.
காலேஜ் எத்தனை நாளைக்கு லீவு? ஆ ஏன்
இல்லை இல்லை சும்மா அட்டை தான் அடியில் நிறைய இருக்கு.
அட்டை தட்டு சாஞ்சு கிடக்குதுல்ல,
எதுக்கு எதுன்னு
தட்டு சாஞ்சு கிடக்க முடியும். அட்டை பூச்சி, இந்த பூச்சி மாதிரி கொசு பூச்சி மாதிரி நிறைய இருக்குது. அதனால தான் எனக்கு தும்மல் வந்துருச்சு.
சேராதா அது?
தூசி அடித்தா சேராது,
அலர்ஜி.
பச்சையாக இருக்குதுன்னு அறுத்தோம்னா என்னடானா தும்மல் வருது.
ஆ.
சீனெல்லாம் எடுத்து விடாத, கழுத்து எடுத்து போடுவேன்.
ஏண்டா நீ தட்டை இருந்த அருவாள் வாங்கி உன்னைய ஒரு வீடியோ எடுத்து போடலாம்.
ஆமாம்,
ஏய் ஏ அழுவு மூஞ்சி பையனே.
எப்படியும் இந்த ஒரு வாரமாக தீனி செலவு இல்லை எனக்கு.
ஐயா
அதான் எல்லாம் சாப்பிட்டா நான் வாமிட் பண்ணுறானே.
நேற்று எங்கள் பாப்பாளுக்கு போய் 1000 ரூபா ட்ரெஸ்ஸு.
சின்ன பாப்பாவுக்கா?
ம் ம்
ஏன்? ஓ, பிறந்த நாளைக்கா?
பிறந்த நாள் 1000 ரூபாய்க்கு எடுத்துமே எனக்கு ட்ரெஸ்ஸு பிடிக்கும்.
ஏன்?
அது என்னமோ நல்லாவே இல்லை.
எங்க, எந்த கடை?
சிவாவில் போய் பார்த்தா, இந்த தீபாவில் போய் பார்த்தா நல்லாவே இல்லை.
ஆ. அங்கே அதுக்கு மேலே தான்க்கா, அங்கே துணியே நல்லா இருக்காதுக்கா.
அப்போ சிவாவுக்கு போனால் அங்கேயும் நல்லா இல்லை.
சென்னைக்காவது போயிருக்கலாமே.
சென்னை சில்க்குக்கு போகலான்னா.
அதுக்கு சென்னை சில்க்ஸுக்கு பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குல்ல?
ஆமாம்.
சென்னை சில்க்ஸுக்கு பக்கத்துல இன்னொரு ட்ரெஸ் கடை வந்திருக்குங்க. ஆனால் ரொம்ப ரேட் அதிகம்க்கா.
ஐயோ. அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரா?
ம்.
அங்கே போனால் நேரம் ஆயிருந்தா அப்படி இதுலேயே ஒன்று பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம். குழந்த பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸு அதிகமாக சொல்கிறானுங்க.
1000 ரூபாய்க்கு தீபாவளியில் ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு துணியோட 1000 ரூபாய்க்கு கம்மியாக இல்லை.
சின்ன ட்ரெஸ்ஸு தான் ஆனால்.